நம்ம மாடி தோட்டத்துல கும்குவாட்டுன்னு சொல்ற ஸ்வீட் லெமன் செடி இருக்குங்க. அந்த செடிக்கு ஒரு நாள் தண்ணி ஊத்தலான்னு போடும் போகும்போதுங்க, அதுல வந்து ஒரு சின்னதா ஒரு மிளகாய் செடி முளைச்சிருந்ததுங்க. எப்பயுமே வந்து ஒரு பாட்ல வந்து நாங்க ஒரு செடி மட்டும் தாங்க வைப்போம். அதுக்கு அப்பதான் அதுக்கு வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய செடிகள் இருந்தா சத்துக்களும் வந்து பரவலா போகுங்க. அதனால செடி நல்லா வளராது. அதனால மத்த செடிகள் எல்லாம் இருந்தா நாங்க எடுத்து விட்டுருவோம். அப்ப வந்து இந்த செடி இருந்ததுங்க. இது இருக்கவும் எடுக்கலாம்னு பார்க்கும்போது செடி பார்க்க நல்லா இருந்ததுங்களாங்க. அது எடுக்கிறதுக்கு எனக்கு மனசு வரலைங்க. சரி அப்படியே விட்டுட்டேங்க. அதுக்கப்புறமும் சரி எப்படி சத்துக்கள் வந்து அந்த மரத்துக்கு கும்பாட்டு வந்து எங்களுக்கு காய் நல்லா கொடுக்கும். அதனால அது எப்படி அதுக்கு சத்து இருக்குமான்னு தெரியலைங்க. சரி அதனால வந்து அதே டைம்ல வந்து எங்க நான் magizhvanam garden வந்து நாட்டு அத்தி பழங்கள் வந்து நிறைய வந்துருந்ததுங்க. அதுல வந்து நிறைய கொஞ்சம் பழங்கள் வந்து இந்த வவ்வால்லாம் கடிச்சிருவாங்கங்க. கடிச்சிட்டு அதுல வந்து அந்த ஓட்டை இருக்கும். அந்த பழங்களை வந்து நம்ம சாப்பிட்றதுக்குலாம் எடுக்கிறது இல்லைங்க. அது வந்து நாங்க எடுத்து காய வச்சு செடிங்களுக்கு தான் போடுவோம். சரின்னு அந்த எடுத்துங்க. அந்த எடுத்ததுல காய வச்சு நல்லா ஒரு மிக்சி ஜார் இல்லைங்க, அது தனியாவே ஜார் வச்சிருக்கேன். அதுல வந்து அரைச்சி அந்த பவுடரை வந்து ரெகுலரா இந்த செடிக்கு மட்டும் தனியா போட்டு பார்க்கலாம்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. போட்டா ஆனா ரொம்ப அதுல வந்து சத்துக்கள் வந்து அவ்வளோ இருக்கும் போலங்க. நல்லா செடி செடிகள் நல்லா வ வளர்ந்துருச்சுங்க. நல்லா பெருசாகி செடி ஃபுல்லா பூவும் காயுமா தாங்க இருந்தது. இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடிங்க ஒரு நல்ல காத்தெல்லாம் அடிக்கவும் ஒரு ரெண்டு கிளை வந்து உடஞ்சி விழுந்துருச்சுங்க. கா வெயிட் தாங்காம விழுந்துருச்சு. இப்போ வந்து ஒரு மூணு நாலு கிளை தாங்க இருக்கும். அப்பப்போ நாங்க வந்து நிறைய சமையலுக்கும் நாங்க எடுத்து யூஸ் பண்ணிட்டோங்க பண்ணிட்டோம். இப்போ நான் பார்க்கும்போது இன்னைக்கு செடி ஃபுல்லா காயாவே இருந்ததுங்களா, பழமும் நிறைய இருந்தது, பார்க்கறதுக்கு அழகா இருந்தது. சரி அதை உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லி தாங்க இந்த வீடியோ எடுத்தேன். காயிலும் பாருங்க நல்லா திரட்சியாவும் நல்லா இருக்குங்க. வீடியோல பாக்குறத விட கூட நேர்ல வந்து இன்னுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே சமயம் கொம்புவாட்லயும் நிறைய பூ காய் இருக்குங்க. அந்த அதை நான் இன்னொரு நாளைக்கு அந்த வீடியோ காமிக்கிறேங்க. அதுலயும் நிறைய காய் விட்டுருக்கு. நம்ம இப்படி செடியெல்லாம் இருந்தது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓகேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.